அம்பாளுக்கு தாமரைப்பூ சாற்றி வழிபடுவதால் பல ஆன்மீக மற்றும் வாழ்க்கை நன்மைகள் கிடைக்கின்றன. இங்கே சில முக்கியமான பலன்களை காணலாம். தாமரைப்பூ சாற்றை அபிஷேகமாக செய்து வழிபட்டால் அம்பாளின் அருள் பெருகும். அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி மன நிம்மதி கிடைக்கும். செல்வ வசதி. தாமரைப்பூ அம்பாளின் பிரதான பூஜை பொருள் என்பதால் இதனை சாற்றி வழிபட்டால் செல்வ வளம் பெருகும். நிதி சிக்கல்கள் நீங்கி வீடு, வாகனம் போன்ற பொருட்களும் சேர்க்கப்படும். நோய்கள் நீங்குதல். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குறிப்பாக பெண்கள் தொடர்பான உடல்நல பிரச்சனைகள் நீங்கும். கல்வி மற்றும் அறிவு வளம். தாமரைப்பூ சாற்று வழிபாடு மாணவர்கள் மற்றும் அறிவு விரும்புபவர்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கிறது. நினைவாற்றல், புத்திசாலித்தனம் மற்றும் தேர்ச்சி பெறும் சக்தி அதிகரிக்கும். தம்பதியருக்கு சிறப்பு பலன். கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்பு நீங்கி அவர்களுக்குள் நல்ல உடன்பாடு உருவாகும். மகப்பேறு இனிதாக அமையும். தெய்வீக பாதுகாப்பு. வீட்டில் உள்ள அனைத்து தீய சக்திகளும் அகலும். தெய்வீக ஆற்றல் குடும்பத்தைச் சுற்றி பாதுகாப்பாக நிலைத்து நிற்கும். வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி நாட்களில் தாமரைப்பூ சாற்றை அம்மனின் சிலைக்கு அல்லது விருட்சத்திற்கு அபிஷேகமாக செய்து வழிபடுவது சிறந்தது. இதற்குப் பின்பு அம்மனை தாமரை மலரால் அலங்கரித்து பூஜிக்கவும். தாமரைப்பூ வழிபாடு ஆழ்ந்த பக்தி, சமர்ப்பணம் மற்றும் முழு நம்பிக்கையுடன் செய்தால் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நிகழ்ந்ததை அனுபவிக்கலாம்.